கேட்டது. சைவ மடமும் புகழ்பெற்ற கோவிலும் விளங்கும் திருப்பனந்தாள் தலம் பற்றி பெங்களூரிலிருந்து பிரகநாயகி சத்யநாராயணன் வழங்கிய உரையை கேட்டீர்கள். அடுத்தபடியாக நாம் ஒரு சிறிய நூல் விமர்சனத்தை கேட்கிறோம். அதைத் தொடர்ந்து இன்றைய சிறப்பு நிகழ்ச்சி வருகிறது. அந்த சிறப்பு நிகழ்ச்சி TR Ramesh அவர்கள் நமக்கு பெரிய புராணத்திலிருந்து மேலும் ஒரு நாயன்மார் பற்றிய சுவையான வரலாற்றை வழங்க இருக்கிறார். முதலில் நூல் விமர்சனத்தை கேட்போம். பிறகு நமது சிறப்பு நிகழ்ச்சிக்கு நாம் வருவோம்.
விமர்சனம் 10/8/2025 Chennai யிலிருந்து வழங்குபவர் கோமதி கார்த்திகேயன். நூலின் தலைப்பு இந்து மதத்தில் விஞ்ஞானமும் மருத்துவமும் புதிய செய்திகள். எழுதியவர் லண்டன் சுவாமிநாதன். முன்னுரை: இந்து மதம் தொடர்பான பல புதிய செய்திகள் பத்திரிகைகளும் புஸ்தகங்களிலும் வெளியாகி வருகின்றன. ஒரு எடுத்துக்காட்டு கங்கை நதி தொடர்பான புதிய செய்தியாகும். கடந்த 200 ஆண்டுகளாக கங்கை நதி நீரின் தூய்மை அதிசயமானது என்ற செய்திகள் பத்திரிகைகளில் அடிபட்டு வந்தன. ஆனால் இப்பொழுதுதான் அதிலுள்ள தூய்மைப்படுத்தும் பாக்டீரியா பற்றிய செய்தியை ஒரு விஞ்ஞானி வெளியிட்டிருக்கிறார். இது போல போவர் மேனுஸ்கிரிப்ட் என்ற பழங்கால ஓலைச்சுவடிகளில் உள்ள மருத்துவ செய்திகளை சொல்லலாம். ஆக மருத்துவத்திலும் விஞ்ஞானத்திலும் வரும் புதிய செய்திகள் இந்துக்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக சொல்லி வருவதை உண்மையானது என்று நிரூபித்து வருகின்றன. சில செய்திகள் ஆங்கிலத்தில் முன்னரே வெளியானாலும் தமிழில் இப்போதுதான் கிடைக்கின்றன. அவை பற்றி நான் அண்மை காலத்தில் என் பிளாக் கூகுளில் எழுதிய கட்டுரைகளின் தொகுப்பே இந்த நூல். இதுவரை 140க்கும் மேலான எனது நூல்களை pustaka.co.in வெளியிட்டுள்ளது. அவற்றுக்கு வாசகர்களும் ஆதரவு அளித்து வருகின்றார்கள். ஆகவே புஸ்தக நிறுவனத்திற்கும் வாசகர்களுக்கும் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். இன்று போல் என்றும் உள்ள ஆதரவை நாடுகிறேன். பொருளடக்கத்தை பாருங்கள். பிடித்த தலைப்புகளை முதலில் படியுங்கள். பின்னர் ஸ்டார்டர் மெனுவிலிருந்து மெயின் கோர்ஸுக்கு போங்கள், நல்ல விருந்து கிடைக்கும். பொருளடக்கம். அண்டத்திலிருந்து பிண்டத்திலும் உண்டு சரகர் உபனிஷத் கூற்று. வேதத்தில் சைக்காலஜி மனோதத்துவ சாஸ்திரம் பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3. கங்கை நீர் பற்றிய புதிய ஆராய்ச்சியில் வெளியான அதிசய தகவல். மறுபிறப்பு உண்மையே எட்கர் கேஸ் ஆராய்ச்சியில் தெரிந்தது. வேத கால மூலிகை மருத்துவம் பற்றி புதிய தகவல்கள். வேத காலம் முதல் வள்ளுவர் காலம் வரை நோய்கள். காந்திஜிக்கு பிடித்த சர்ப்பகந்தி மூலிகை. எகிப்தில் உயிர்விட்ட மருத்துவ நிபுணர் வாக் பட்டர் சுவையான 2 கதைகள். 3 முக்கிய மருத்துவ நூல்களில் என்ன உள்ளது? மருத்துவ நூல் அஷ்டாங்க ஹிருதயம். சரக சம்ஹிதை நூலில் 149 நோய்கள், 7 பகுதிகள். சிந்துவெளி நாகரிகத்தில் ஏன் திராவிட எலும்புக்கூடுகள் கிடைக்கவில்லை? பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை உலுக்கிய அதர்வண வேதம். வேத அறிஞருக்கு சிறை. உவேசா செய்த தப்பு. சங்க இலக்கியத்தில் மல்லிகா மில்லிகா வினோதம். 30 கோடி முக முடையாள். இந்திய ஜனத்தொகை பற்றி பாரதியார். திருக்குறளில் மேலும் ஒரு சம்ஸ்கிருத சொல் கண்டுபிடிப்பு. கெடா கடாரம் கிடாரங்காய். ஊறுகாய் பெயர் காரணம். நீங்கள் சதுரமா பூஜ்யமா? பெண்களை இந்துக்கள் பூஜிப்பது ஏன்? அனந்தராம தீட்சிதர் விளக்கம். விட்ட எழுத்து எது? விடாத எழுத்து எது? திருமூலர் விடுகதை. நூல் கிடைக்கும் இடம் pustaka.co.in. நீங்கள் எழுதிய நூலின் விவரங்களையும் எங்களுக்கு எழுதுங்கள், நாங்கள் ஒலிபரப்புவோம். நன்றி.
நன்றி கோமதி கார்த்திகேயன். இதுவரை சென்னையிலிருந்து கோமதி கார்த்திகேயன் வழங்கிய ஒரு சிறிய நூல் விமர்சனத்தை கேட்டீர்கள். அதில் உள்ள பொருள்.